Yeah sir, sure sir. Yeah, okay sir. Hey Ramya, எல்லா டிஷ்ஷும் ரெடியா இருக்கா? எஸ்பெஷலி சிக்கன் கபாப் டேஸ்ட் பண்ணி பாத்தியா? ஏன்னா எம்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> ஜெய்யே, எப்படிப்பா இருக்கிற?
அப்பா, என்ன சொல்லாம வந்து நிக்கிறீங்க?
வாங்கம்மா, எப்படிமா இருக்க? அப்பா வாங்கப்பா.
வாங்கம்மா. அப்பா வாங்கப்பா. அப்பா, அம்மா, வீட்ல கிளீனிங் ஒர்க் நடக்குது, சரியா? ஒரு ஹவர் ஒன்றரை ஹவர் உள்ள வராதீங்க. உங்களுக்கு முதல்ல டஸ்ட் அலர்ஜி, புரியுதுல? நீங்க இங்கேயே இருங்க, நான் சொல்ற வரைக்கும் நீங்க வராதீங்க.
சரிப்பா, நாங்க இங்கேயே இருக்கோம்.
அங்கே.
பையனுக்கு நம்ம மேல எவ்ளோ பாசங்க.
ஆமாடி.
Hi, Mr. Jayaseelan. How are you?
Yeah, I'm good, sir. Come, sir.
Let's go.
இருக்கிறேன்ப்பா.
Who's this?
Servant, sir. Weekend கிளீனிங்காக வந்திருக்காங்க.
Okay.
யாருங்க இது?
வீடு க்ளீன் பண்ணதுக்கு வந்திருக்காங்க. கூறு கட்டவள உட்காரு.
Excellent. Who made this?
Sir, Ramya sir. ரொம்ப நல்லா சமைப்பா.
Very tasty. You are a very lucky babe man.
<laughs> Thank you, sir.
ஏங்க, வீட்டு வேலைக்கு வந்தவன் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்?
தெரியலையே, பார்க்கலாம் இரு.
By the by, உங்க அப்பா அம்மா?
வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க சார். அடிக்கடி போவாங்க.
ஓ.
இன்னைக்கு காலையில கூட துபாய்க்கு போனாங்க.
ஓ, லக்கி.
நான் தான் அனுப்பிச்சு வச்சேன்.
ஓ, உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. வாடி போலாம். கமிங் வீக் நம்ம ஆபீஸ்ல நம்ம பெஸ்ட் ஸ்டாஃபுங்களை ஹானர் பண்ணி அவங்களுக்கு ஒரு மோனமெண்ட் பிரசன்ட் பண்றேன்.
ஆ சார். ஓகே.
இப்ப நீங்களும் உங்க ஒய்ஃபும் கண்டிப்பா அந்த பார்ட்டி அட்டன் பண்ணணும்.
கண்டிப்பா sir.
Come and get your awards.
Sure sir. Yes sir.
See you on Sunday.
Sure sir. Thank you.
Bye. God bless.
Bye sir. MD ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல?
ஏங்க, அப்பா அம்மா எங்க?
எங்க போனாங்க? அப்பா, எங்க போனீங்க?
அப்பா, நாங்க கிளம்பிட்டோம்ப்பா.
ஷிட்! எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இந்த கிராமத்து ஆளுங்களே இப்படிதான்.
Welcome to all. உங்களுக்கெல்லாம் நான் இந்த விருதுகள்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னுடைய தேவதையை அறிமுகப்படுத்த விரும்புறேன். இந்த விகாரமான முகம் தான் என்னோட தேவதை, என்னோட தாய். வீட்டில் ஏற்பட்ட ஒரு பெரிய தீ விபத்துல என்ன காப்பாத்துறதுக்காக தன் உடம்பு பூரா தழும்புகளை சுமந்தவங்க என்னுடைய தாய். அப்புறம் என்ன வளர்க்கறதுக்கு எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ நிந்தனைகள், எல்லாத்தையும் சுமந்து இன்னைக்கு உங்க முன்னாடி என்ன இவ்வளவு பெரிய ஆளா நிறுத்திருக்காங்க.
இந்த அசிங்கமான முகத்தை தேவதைன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப அழுகழுகையா வரும். உங்க அப்பா அம்மா எல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி வளர்த்திருப்பாங்க. ஆனா அவங்க வயசான பிறகு அவங்க உருவத்தை வச்சோ அவங்க பலவீனத்தை வச்சோ சட்டை பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அம்மா, அப்பா, அப்பா, என்ன சொல்லாம வந்து நிக்கிறீங்க? அப்பா, சர்வன்ட்ஸா? வீக்கெண்ட் கிளீனிங்காக வந்திருக்காங்க.
ஓகே.
என்ன மன்னிச்சிடுங்க. இந்த கிராமத்து ஆளுங்களே இப்படிதான். ஆண்டவரே, என்ன மன்னிச்சிடுங்க.